பகலில் சுட்டெரிக்கும் வெயில், இரவில் வாட்டி வதைக்கும் புழுக்கம், இந்த இரண்டும் பொதுமக்களை தூங்க விடாமல் செய்து இருக்கிறது. வெயிலின் தாக்கத்தை கிராமத்தில் கூட சமாளித்து விடலாம். ஆனால் நெருக்கமான குடியிருப்புகளில் வசிக்கும் சென்னை போன்ற நகரத்து மக்கள் நிலைமை கொஞ்சம் கஷ்டம்தான். நாளுக்கு நாள் அதிகரிக்கும் கோடை வெயிலின் தாக்கத்தில் இருந்து தப்பிக்க ஒரே வழி ஏசி வாங்குவதுதான் என தீர்மானித்து பொதுமக்கள் கடை கடையாக ஏறி இறங்குகின்றனர். இதுவரை ஏசி வாங்க வேண்டாம் என இருந்தவர்கள் கூட ஏசி வாங்குவதற்காக கடைகளை நோக்கி நகர வைத்து உள்ளது இந்த கோடை வெப்பம்.
வீட்டில் ஏசி கிடையாது. இத்தனை வருஷமாக நல்லா தான் இருந்தது. ஆனால் இந்த தடவை வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, தாங்கவே முடியல. சின்ன சின்ன பசங்கனாலே தாங்க முடியல, பெரியவங்க அதுக்கு மேலே அவஸ்தைப்படுறாங்க. அதனால தான் ஏசி வாங்க வந்தோம். ரேட்டு வந்து ஹெவி ரேட்டாக தான் சொல்கிறாங்க. பார்த்துட்டு தான் வேறு எதனா வாங்கலாமா இல்லை வேறு கடைக்கு எங்கேனா போகலாமான்னு இருக்கோம்.
இப்போ இருக்கிறபடி பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப தாக்கம் அதிகமாக இருக்குது. அதனால் ஏசி இல்லாமல் இப்போ யாராலையும் இருக்க முடியல வீட்டில். நானுமே இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறது தான் சரி பார்த்து விசாரிச்சுட்டு போகலாம், என்ன ப்ரைஸ் வருது எப்படி என்னான்னு. ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலும் வாங்கி போட்டு தான் ஆகணும் போல் நம்ம. ஏன்னா இப்போ இருக்கிற வெயிலுக்கு ரொம்ப தாங்க முடியல. வீட்டில் குழந்தைங்க, பசங்க, பெரியவங்களாம் இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால ஏசி வாங்கி வாங்கி மாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப தேவை தான் சார் இப்போ இருக்கிற வெயிலுக்கு.
ஏசி வாங்கும்போது மக்கள் அதிக கவனம் செலுத்துவது குறைந்த கட்டணம், மின் சிக்கனம், கம்ப்ரஸருக்கு அதிக வாரண்டி இவை அனைத்தும் தரும் ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்களின் ஏசிகளை அதிகம் வாங்குவதாக கடை விற்பனையாளர்கள் கூறுகின்றனர்.
பதினஞ்சு பிராண்ட்லேருந்து நம்மக்கிட்ட வந்து டிஸ்பிளேஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் வந்து இருக்குது. அந்த பதினஞ்சு பிராண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரரூபா அந்த மாதிரி இருக்குது. பட்ஜெட்லேருந்தே நம்மக்கிட்ட ஏசி வந்துருக்கு. அதாவது எல்லா கஸ்டமருக்குமே வந்து எதிர்பார்க்குற one point five ton inverter model three star அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பதாயிரரூபா அந்த பட்ஜெட்லேருந்தே உங்களுக்கு வந்து அவைலபிள் வந்து இருக்குது. உங்களுக்கு இருபது மடங்கு முப்பது மடங்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் வந்து வித்துட்டு இருக்கு. ஏன்னா எதுக்காகன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்ச் மாதத்தில் இருக்கிற ஓட வெயிலோட டெம்பரேச்சரும் ஏப்ரல் மாதத்தில் இருக்கிற வெயிலோட டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட். அதுவும் ஏப்ரல் மாதத்தில் கடைசி ரெண்டு வாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பது டிகிரிக்கு மேலே தான் வந்து செல்சியஸே வந்து இருந்தது. அப்போ டைமில் கடைசி ரெண்டு வாரத்தில் அந்த ஏசியோட விற்பனை வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏசி வந்து வந்து விற்பனை வந்து அதிகமாக இருக்குது.
ஏசி வாங்குவோரின் எண்ணிக்கை ஒருபுறம் ஆண்டுக்கு ஆண்டு உயர்ந்து வருவதால் மற்றொரு புறம் மின் தேவையும் அதிகரித்து வருகிறது. மின்னழுத்தம் அதிகரித்து குறையும் போது ஏசியில் உள்ள கம்ப்ரசர், பிளாட்டர் உள்ளிட்ட போன்ற உதிரி பாகங்கள் பழுதாவதால் பராமரிப்பு பணிக்காக ஏராளமான அழைப்புகள் வருவதாக ஏசி மெக்கானிக்குகள் தெரிவிக்கின்றனர்.
ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு கால் அட்டன் பண்ணுவோம். அதில் ஒரு நாலு கால் தான் அட்டன் பண்ணி இது பண்ணுவோம். மற்ற கால்லாம் வந்து மறுநாள் அந்த மாதிரி லீவே கிடையாது. சாட்டர்டே சண்டே எல்லா டைம்லேயும் ஒர்க் பண்ணுறோம். புதுசாக ஏசி மாட்டுறவங்க இந்த ஓடெல்லாம் இருக்குல்ல, தளம் இல்லாமல் ஓடு இருக்குல்ல, ஓட்டில் ஏசி மாட்டினா கூலிங் எஃபெக்டே வராது. கரண்ட்டு பில்லு தான் ஓடிட்டுருக்கோம். ஏசியோட ஏசியோட ரன்னிங்கும் வந்து கண்டினியூவாக ஓடிட்டுருக்கோம். அப்போது கட் ஆஃபே ஆகாது. கரண்ட்டு பில்லு அடிஷ்னலாகவும் மிஷினோட தேய்மானமும் அதிகமாகவும் அதில் அந்த ஓடு ஓடு மாதிரியான இருக்குல்ல, ஓடு, இந்த ஷீட் அதெல்லாம் போடுறாங்களா, அதில் போடுறதுக்கு அவாய்ட் பண்ணலாம்.
ஜூன் மாதம் வரை கடும் வெயில் இருக்கும் என்பதால் முதல் முறையாக ஏசி பொருத்துபவர்களுக்கு கரண்ட் பில் எப்படி வரப்போகிறதோ என்ற கலக்கமும் ஏற்பட்டு இருக்கிறது. அடிக்கிற வெயிலுக்கு மின் கட்டணம் உயர்ந்தாலும் பரவாயில்லை என்ற மனப்போக்கில் ஏசி வாங்கி செல்கின்றனர் சென்னை வாசிகள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.